இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குமோ, வக்கர பெயர்ச்சியில் ஆயிருக்காரு சனி பகவான், அப்போ நம்ம வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, நம்ம பேங்க் பேலன்ஸ் எல்லாம் காணாமல் போயிடுமோ, நமக்கு உடல் ரீதியான பிரச்சனை வந்துருமோ, மனசு ரீதியான பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லிட்டு கடகராசிக்காரர்கள் பெரும்பாலானோர் இதை பற்றி தான் சிந்திச்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு புரிதல் இருந்தால் இந்த விஷயத்தை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, நீங்கள் பல பேரை பல இடங்களில் பல சிக்கல்களை சந்திச்சுட்டு தான் வந்துட்டு இருக்கீங்க. இது நாள் வரையிலும் உங்கள் கூட இருக்கிறவங்க எத்தனை பேர் உங்களுக்கு குழி பறிச்சிருக்கிறாங்க, அதை சமாளிச்சிருக்கீங்கல்ல. வீட்டில் இருக்கிறவங்களாலேயே உங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கலாம், அதையும் சமாளிச்சிருப்பீங்க. பக்கத்து வீடு, அக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, தெரிஞ்சவன் தெரியாதவன் எத்தனையோ பேர்கள் உங்களுக்கு பல சிக்கல்களையும் பல தோல்வி, அவமானம், ஏமாற்றம், துரோகம் அத்தனையும் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அந்த இடத்தையும் நீங்கள் சமாளித்து வெளியே வரீங்க. அப்போ உங்களுக்கு சனி பகவான் எந்த இடத்துல கெடுதல் பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். அவர் எந்த இடத்துலையும் உங்களுக்கு கெடுதல் பண்ணதே கிடையாது, கெடு பலன் கிடையாது. இந்த கூட இருக்கிறாங்க பாருங்க, இவங்க தாங்க உங்களுக்கு கெடு பலனை கொடுத்துட்ருக்காங்க. அவங்கள தான் நீங்கள் சமாளிச்சிட்டு இருக்கீங்க. இப்போ வரைக்கும் அவங்களால தான் கஷ்டங்களை நீங்கள் அதிகமாக அனுபவிச்சுட்ருக்கீங்க. சொல்ல முடியாத கஷ்டம். ஒரு சிலரை வந்து கூட இருக்கிறவங்களால கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போனவங்களாம் கடகராசியில் இருப்பீங்க. அதையும் ஹேண்டில் பண்ணிட்டு தானே வந்திருக்கீங்க, சமாளிச்சுட்டு அதுலேருந்து பெரும்பாலானோர் வெளியே வந்துட்டாங்க. இன்னும் கேஸ் போயிட்டுருக்கவங்களுக்கு போயிட்டுருக்கு. சாதகமான அமைப்பு உங்களுக்கு ஏற்படும் இப்போ. அது யாராலன்னு பார்த்தா சனி பகவானால தான். அப்படி இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு எப்பயும் ஒரு பயம் பதட்டம் இருக்கிறது. காரணம் என்னென்னா, சனி பெயர்ச்சி ஆயிடுச்சுன்னா ஒரே பயம், ஏதாவது தப்பாயிடுமோ, நமக்கு தப்பு நடந்துருமோன்ட்டு. எந்த விதத்திலும் கவலைப்படாதீங்க. உங்களை கதவை தட்டி வந்து சனி பகவான் கஷ்டத்தை தூக்கிட்டு வந்து கையில் கொடுக்க போகிறது கிடையாது. ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கோங்க. எப்படி எந்த பெயர்ச்சி வந்தாலுமே சரிங்க, சனி பகவான் பெயர்ச்சி மட்டும்தான் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கும்னு நினைக்கிறாங்க ஒரு சிலவங்க. எந்த கிரகமாக இருந்தாலும் நவ கிரகங்களில் எந்த கிரகங்கள் சரியில்லைனாலும் அந்த நேரம் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்குது, பார்வை சரியில்லாமல் இருக்குது, கிரகத்தோட பார்வை நமக்கு வந்து பலன் வேறு கெடு பலனாக இருக்குன்னா அந்த இடம் கொஞ்சம் சிக்கலையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்த தான் செய்யும். அது சனி பகவான் மட்டும்தான் செய்வாருன்னு உங்களுக்குள்ள ஒரு கற்பனையை வளர்த்துக்காதீங்க. அதனால் இந்த டைம் உங்களுக்கு வக்கர பெயர்ச்சியானது நல்ல பலனை தாங்க கொடுக்குது. கவலைப்படாதீங்க.
பெரும்பாலானவருக்கு நிறைய நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமே இதுதாங்க. ஏன்னா மார்ச்சுக்கு மேலேயே உங்கள் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். மார்ச் மாதத்திற்கு பிறகே வரக்கூடிய மார்ச்சுக்கு அப்புறமே உங்கள் வாழ்க்கையில் இன்னும் நல்ல ஒரு பலனை அடையக்கூடியதாக தான் இருக்குது. கடகராசியை பொறுத்த மட்டிலும் இந்த காலமே உங்களுக்கு அற்புதம் தாங்க. அப்போ தொடர்ந்து வரக்கூடிய காலங்களும் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். ஆனால் புரிதல் இருக்கணும். சனி பகவான் எப்பொழுதும் தன்னிச்சையாக வந்து எதையும் செய்ய போகிறது கிடையாது. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதற்கு ஏற்றாற் போல தான் பலன் கிடைக்குதுன்னு அர்த்தம். அந்த டைம் நாம் போயிட்டு தேவையில்லாத வேலைகளையும் தேவையில்லாத விரயத்தையும் ஏற்படுத்திக்கிட்டா அவரும் கூட சேர்ந்து நம்ம கொஞ்சம் ஆட்டத்தை காமிச்சிடுறாரு. இதே நீங்கள் பொறுப்பாகவும் சரியாகவும் சரியான அமைப்பையும் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா அவர் அந்த டைம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஓங்கி நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்துட்றாரு. ஏன்னா சனி ஏழரை சனியில் பெரும்பாலானோர் என்ன கற்பனை பண்ணி வச்சுருக்காங்கன்னா நமக்கு கஷ்டம் மட்டும்தான் இருக்குன்ட்டு. கிடையவே கிடையாதுங்க. ஏழரை சனியில் ஓஹோன்னு இருந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே போல் திருமண பாக்கியமும் உண்டாகும் அவங்களுக்குலாம். அந்த டைமில் கல்யாணம் பண்ணால் பிரிஞ்சிருவோன்னு நிறைய பேர் இன்னைய வரைக்கும் கற்பனை பண்ணி வச்சுருக்காங்க. நாம் செய்கிற விஷயங்கள் தாங்க நமக்கு தவறாகும். அந்த டைமில் கல்யாணம் பண்ணவங்க இன்னும் நல்ல சிறப்பான தம்பதிகளாக இருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் வீடு கட்டி இருக்கிறாங்க, குழந்தை பாக்கியம் ஏற்பட்டிருக்கும், மேற்கல்விக்கு போயிருப்பாங்க, வெளிநாடுகளுக்கு சென்றிருப்பாங்க. அந்த காலகட்டம்லாம் அற்புதமான காலமாக இருந்திருக்கு நிறைய பேருக்கு. அதனால் அதெல்லாம் கண்டு பயப்படாதீங்க. இந்த பயந்தாங்க நம்மளை அடுத்த கட்ட நகர்வுக்கு நம்மளை கொண்டுட்டு போக மாட்டேங்குது. நம்ம பயந்து பயந்து எல்லாமே அப்படியே அதே இடத்துல ஸ்தம்பிச்சு போயிடும். அதுதான் உண்மை. பயப்படாமல் இருந்து பாருங்க. முயற்சி சரியாக பண்ணுங்க. ரொம்ப நிதானமாக இருங்க. பொறுமையோடு எல்லாத்தையும் கையாளுங்க. புத்திசாலித்தனமாக யோசிங்க. நாம் இந்த செயல் செய்தால் பின் விளைவு என்ன இருக்கும்னு முதலே நீங்கள் கணிச்சிட்டிங்கனாலே பிரச்சனை கிடையாதுங்க. ஒரு சிலவங்க அதெல்லாம் கிடையாது, இஷ்டத்துக்கு என்ன எனக்கு என்ன தோணுதோ அதை செய்வேன் அப்படின்னு போய் செய்யும் பொழுது தான் அந்த இடத்துல நீங்கள் சிக்க ஆரம்பிக்கிறீங்க. அதுதான் உண்மை. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அந்த டைம் தான் நல்ல நேரம்லாம் இருக்கும்போது பேசாமல் இருந்துட்டு கொஞ்சம் டைம் ஒரு மாதிரி இருக்குதுன்னு தெரிஞ்சும் கூட எடுத்துகிட்டு போய் பொருளாதார ரீதியாக அவங்க எதையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்ட்டு போயிட்டு ஆசைப்பட்டு போயிட்டு அந்த இடத்துல எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்பாங்க. அப்போ சுற்றி இருக்கிறவங்களும் அதை ஒரு குறையாக பேசும்பொழுது அவங்களுக்கு இன்னும் மன அழுத்தம் ஏற்பட்டுடுது. ஏன்னா கூட இருக்கிறவங்களும் லேஸ்பட்டவங்க கிடையாது, ஏதோ அந்த டைம் நடந்துருச்சு அப்படின்னு விட்டு கொடுக்குறவங்களும் இருக்க மாட்டாங்க. ஏன் உனக்கு தான் டைம் சரியில்லைன்னு தெரியல, ஆசைப்பட்டு போனல்ல, வட்டிக்கு ஆசைப்பட்டல்ல, என்னென்னவோ பேசுவாங்க. அப்போ நம்மளோட குறைகளை ஃபுல்லாக அப்போ தான் பேசுவாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பேச மாட்டாங்க. நம்மளுக்கு கஷ்டம்னு வந்தால் தான் எல்லாமே பேசுவாங்க. அந்த இடத்தெல்லாம் சமாளிக்கிறீங்க பாருங்கள், அவங்க தாங்க நமக்கு கெடுப்பலனே. அவங்க தான் நமக்கு கெடுப்பலன். அந்த புரிதல் இருந்தாலே நமக்கு சனியை பார்த்து நம்ம பயப்பட தேவையில்ல.
ஏன்னா சனி பகவானை போல் கொடுப்பதற்கு வேற யாராலே முடியாதுங்க. சனி பார்வை மட்டும் நல்ல பார்வையாக இருந்தால் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், ஆயுள் தீர்க்கம் உண்டாகும், நல்ல நல்ல பெரிய பெரிய உயர்ந்த பதவிகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு எப்போ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் பார்வை நல்ல பார்வையாக இருக்கும் பொழுது நமக்கு கிடைக்கும். மரியாதை கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும். இதை எல்லாத்தையும் கொடுக்குறவர் யாருன்னு பார்த்தா சனி பகவான் தான். அப்போ அவரை போல கொடுப்பதற்கு நாம் வந்து பெறுவதற்கு ரெடி ஆகிக்கணும்னு அர்த்தம். அந்த காலகட்டத்தில் தான் இப்போ இருக்கிறீங்க. ஏன்னா கடந்து வந்த பாதையில் கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்தாலும், சில விஷயங்கள் நம்ம கையை மீறி போயிருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அமைப்பில் தான் இருக்கார். அதுவும் அவர் ரிட்டர்ன் வராரு, வக்கர பயிற்சியாக வராருன்னும் பொழுது உங்களுக்கு நல்ல பலனை அள்ளி கொடுக்குறாருங்க. இதை தவற விடக்கூடாது, அவ்வளோதான். இப்போ கரெக்டாக முயற்சி பண்ணுங்க, கண்ணு கருத்துமா இருங்க, ரொம்ப பொறுப்பாக இருங்க. வேலையில் பொறுப்பாக இருக்கணும். எந்த செயல் செய்தாலும் அதில் கண்ணு கருத்துமாக கவனமாக இருந்து பாருங்களேன். இப்போ உங்களுக்கு யோகத்தை அள்ளி கொடுப்பாருங்க அவர். ஏன்னா அந்த மாதிரி இருக்கிறவங்களும் சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். நியாயமாகவும் நேர்மையாகவும் பொறுப்பாகவும் அமைதியாகவும் கனிவாகவும் பொறுமையாகவும் இருக்கிறவங்கள பார்த்தாலே சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ அவங்களுக்கெல்லாம் செய்ய வேண்டிய அனைத்து நல்லதையும் கொடுத்துட்டு போயிடுவார். அவர் ஏற்கனவே நினச்சி வச்சிருப்பார், இதை மாதிரி ஒரு ஆள் இவங்க எல்லா விதத்திலும் சரியாக இருக்காங்க, இவங்களுக்கு இந்த பலனை நல்ல பலனை கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருப்பார். அந்த காலகட்டம் உங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஏதோ ஒரு முயற்சியில் நீங்கள் அதை செய்யும் பொழுது அந்த இடம் கிளிக் அடிச்சிடும். ஒரு முயற்சி பண்ணுவீங்க, சரி செய்வோம், நம்மளால் முடிஞ்சது செஞ்சு பார்ப்போம், இறைவான்னு நம்பி செய்வீங்க, அன்னைக்கு சக்ஸஸ் கிடைச்சிரும். அவர் ஏற்கனவே அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சது தான் அது. அந்த டைம் ரெடி பண்ணுறதே கிடையாது. உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும்னு எடுத்து வச்சுட்டார் அவர். ஆனால் நீங்கள் எப்போ செயல்படுறீங்களோ அந்த டைம் உங்களுக்கு நன்மை நடந்துடும். அதனால் புரிதலோடு நீங்கள் இந்த காலகட்டத்தை நீங்கள் நகர்த்தினீங்கன்னா எதெல்லாம் கிடைக்கலன்னு கஷ்டப்பட்டீங்களோ அது அத்தனையும் கிடைக்கிறதுக்கான காலகட்டம் இதுதான். அதே போல் கடகராசிக்காரர்கள் நினைப்பீங்க, என்னைய வந்து எல்லாம் கீழே தள்ளி விட்டுருவாங்க, என் வாழ்க்கையை முடிச்சிருவாங்க, கூட இருக்கிறவங்க என்னை வந்து வாழ மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக அவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் வரும். உங்களை வந்து முடிச்சு விடுறதுக்கோ உங்களை திருப்பி எழுந்த விடாமல் பண்ணுறதுக்கோ அவங்களால எந்த சூழ்நிலையும் மாற்ற முடியாதுங்க. நீங்கள் எழுஞ்சி வந்துடுவீங்க, கம்பீரமாக நிற்பீங்க. அந்த நேரம் வேணால் கொஞ்சம் கஷ்டம் இருக்கலாம். அந்த டைம் அவங்க பண்ண வேலையால் ஒரு சில பிரச்சனைகளை சந்திப்பீங்க. இருந்தாலும் நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா நிமிர்ந்து ஓங்கி உயர்ந்து நிற்கக்கூடிய காலம் வந்துடும். எப்படியோ ஒரு விதத்தில் நிமிர்ந்து வந்துடுவீங்க. உங்களோட முயற்சியை அந்த அளவுக்கு நீங்கள் முழுமையாக போட்டிங்கன்னா எல்லார் முன்னாடி எத்தனை பேர் உங்களை அழிக்கணும்னு நினச்சாலும் அத்தனை பேர் முன்னாடி வாழ்ந்துருவீங்க. இதுதாங்க உண்மை.
இந்த உண்மை உங்களுக்கு என்னைக்கு புரியுதோ அன்னைக்கு எதையும் பார்த்து கவலைப்பட மாட்டீங்க, எந்த கிரக பெயர்ச்சி பார்த்து கவலைப்படவே மாட்டீங்க. அதே போல் தேக ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் ஏதாவது சாப்பிடக்கூடாத நேரத்தில் சாப்பிட்றது, தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்காமல் வேறு வேலைகளை செய்யறது, உங்களை நீங்கள் கவனிச்சிக்காமல் அலட்சியப்படுத்தும் பொழுது சில உடல்களுக்கு வந்து பிரச்சனை வந்தாலும் அதை நீங்கள் சனி பகவான் மேலே சொல்ல முடியாது. ஏன்னா அந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறது யார்? நீங்கள் தான். பழியை தூக்கி நம்ம போட்டு போயிடுவோம். சனி நேரம் சரியில்லைங்க எனக்கு, அதனால தாங்க உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிஷன் ஆகி இத்தனை நாள் கழிச்சு வந்திருக்கேங்கன்னுவீங்க. ஒரு சிலவங்க ஒழுங்காக அவங்க வண்டியை ஓட்டிக்கிட்டு போகாமல் ஏதோ ஒரு விதத்தில் விபத்து ஏற்பட்டு நேரம் சரியில்லைன்றுவாங்க. அங்கே நடந்தது என்ன, அந்த மூல காரணம் என்ன, சூட்சம் என்ன, சூட்சமம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் தவிர்த்துடலாம். இப்போ நேரம் அமைதியாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. வேகமாக நீங்கள் தான் செயல்படணும். அப்போ அந்த கடகராசிக்கு காலம் முழுக்க நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க இந்த 4.5 மாதங்கள் உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்குது. சனி பகவானால் உங்களுக்கு அத்தனை விதத்திலும் நன்மை இருக்குது. அதே போல் உங்கள் ராசிநாதன் சந்திரனும் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்காருங்க. அப்போ மனசை இன்னும் உங்களுக்கு தெளிவு தான் கொடுப்பார். நீங்களாக தான் குழப்பிக்கிறீங்க. இப்போ அவர் தெளிவான வழிகை தான் ஏற்படுத்தி கொடுக்க நினைக்கிறாரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சனி பெயர்ச்சி வந்தால் என்ன ஆகும், குரு பெயர்ச்சி வந்தால் என்ன ஆகுன்ற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு குழப்பத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கிறதுனால தான் உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்ணுறதே உங்களுக்கு தெரியாமல் போகுது. முடிந்த வரையிலும் உங்கள் மனதை நீங்கள் தெளிவாக வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. உங்கள் ராசிநாதனும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, சூரிய பகவானும் சப்போர்ட் பண்ணுறார். குரு பகவான் வீட்டில் தான் இருந்து சனி பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அப்போ குருவும் சனியும் சேர்ந்து நல்ல பலனை தான் கொடுக்குறாங்க. புதன் பகவானும் வக்கர பயிற்சி ஆகிறார், அவரும் நல்ல பலனை கொடுப்பாரு. அப்போ உங்களுக்கு இது நாள் வரையும் கடந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் தீர்வதற்கான காலகட்டம் இதுதாங்க. இந்த அமைப்பை மட்டும் ஏற்றுக்கோங்க. கூட இருக்கிறவங்கள கண்டுக்காதீங்க. ஏன்னா அவங்க உங்களுக்கு ஒரு பொழுதும் ஒரு நன்மையும் செய்ய மாட்டாங்க. உங்களோட சுய புத்தியில மட்டும்தான் மேலே வரணும்னு நினைங்க. சில விஷயங்களை வாயை விட்டு சொல்லாதீங்க. அதை செய்ய போகிறேன், இதை பண்ண போகிறேன், அங்கேருந்து அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன், எது செய்ய அப்படி சொல்லிட்டீங்கன்னா செய்ய முடியாமல் தவிர்த்துருவீங்க அந்த இடத்த. ஏன்னா அவங்களோட எண்ணங்கள் அங்கே பிரதிபலிச்சிரும். சொல்லவே சொல்லாதீங்க, வெளியே சொல்லாதீங்க. ஒரு நாள் சொல்ல வேண்டிய காலம் வரும்பொழுது வெற்றியாளராக நீங்கள் சொல்லணும்னா இப்போ அமைதியாக தான் இருக்கணும். இப்பயே அதான் நிறைக்குடம் தழும்பாதுன்னு வாங்க. நிறைக்குடமாக இருக்கும் பொழுது தெரிஞ்சுக்கிச்சுன்னா ஃபுல்லாக இருக்குன்னு அர்த்தம். இப்பயே நீங்கள் தழும்ப ஆரம்பிச்சிங்கன்னா அங்கே ஜெயிக்கவே முடியாதுங்க. அதுதாங்க பிரச்சனை. இந்த பெண் கடகராசிக்காரர்களுக்கு ஒன்றே ஒன்று தாங்க நான் சொல்கிறேன். கூட இருக்கிறவங்க மனசை போட்டு எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் குத்திக்கிட்டே இருப்பாங்க. பயப்படாதீங்க, எது சொன்னாலும் கண்டுக்காதீங்க. முயற்சி எடுத்துக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ ஆரம்பிச்சிடலாம்.
மற்றவங்களுக்காக நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழாமல் இருக்கக்கூடாது. அதுதான் நான் சொல்லுவேன். இந்த பெண் கடகராசிக்காரர்களுக்கு மன சங்கடங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. எதுக்கு எடுத்தாலும் பயம் வாழ்க்கையில் சுற்றி சுற்றி. ஏன்னா ஏற்கனவே கடந்து வந்த காலங்களில் அவ்வளோ பிரச்சனையை சந்தித்து வந்திருக்காங்க. உறவுகள் கூட இருக்கிற உறவுகளால் அவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு அதுலேருந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியே வர முடியாமல் தவிச்சிட்ருக்கீங்க. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்க கூடாதுங்க. உறவுன்னு இருந்தால் பேச தான் செய்யும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வாங்க. அவங்க பேசி நம்மளை ஒன்றும் பண்ண போகிறதில்ல. என்ன நம்ம இடம் கொடுத்தாதான் நம்ம மனசு கஷ்டப்படும். பேசினா பேசிட்டு போய்கிட்டே இருங்க, போங்க, நீங்கள் ஒன்றும் ஒழுங்கு இல்லைன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு போய்கிட்டே இருங்க. அந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த வழிகளை ஏற்படுத்தாமல் பார்த்துக்கும். எல்லாத்துக்கும் இடம் கொடுக்கக்கூடாது, யோசிக்கவே கூடாது. பேசுனா பேசுங்க, உங்கள் வாயை நீங்கள் பேசுகிறீங்கன்ட்டு போயிடுங்க. ஒரு சில இடங்களில் நீங்கள் அந்த மாதிரி இருந்தால் கண்டுக்காமல் போயிட்டீங்கன்னா தப்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். ஏன்னா வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சிறப்பான காலமாக தான் இருக்குது. அந்த சரியான அமைப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும்னா உங்களை நீங்கள் தெளிவாக புரிதலோடு இருக்கணும், முயற்சி சரியாக இருக்கணும், பிளான் சரியாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், கரெக்டாக பொறுப்பாக இருக்கணும். எந்த வேலை எடுத்தாலும் அதை தாண்டி வெளியே போகக்கூடாது சிந்தனை. அந்த வேலையிலேயே உறுதியாக இருங்க. உங்களை நிச்சயமாக வெற்றியாளராக இந்த காலகட்டம் மாற்றி கொடுத்துரும். அதுக்கு சனி பகவான் உங்களுக்கு துணையாக இருப்பார்.